அன்பிற்குரியவர்களே அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நீங்கள் எல்லாரும் நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யமாக இருக்கணும்னு நான் இந்த ஆடி மாதத்தில் தாயார்கிட்ட வேண்டிக்கிறேங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, ஆடிப்பூரம் அப்படிங்கிறத பற்றி தாங்க. ஆடிப்பூரத்தோட சிறப்பு என்ன, ஆடிப்பூரத்தின் வழிபாடு, அதனுடைய பலன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளார போகலாமா? ஆடிப்பூரம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடிப்பூரம் அப்படிங்கிறது நம்மளுடைய ஆண்டாள் நாச்சியார் அவதரித்த தினத்தை ஆடிப்பூரத்தில் தான் அந்த அம்மா அவதரிச்சிருக்கிறாங்க. ஆடி மாதத்தில் வர பூர நட்சத்திரத்தில் அந்த அம்மா அவதாரம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த அம்மா மகாலட்சுமியோடைய இன்னொரு அவதாரம். அதே மாதிரி பூமாதேவி இருக்கிறாங்க இல்லையா, பூமாதேவி அவங்களும் அவங்களும் அவங்களோட அவதாரமும் அவங்களே தான், சரிங்களா? இன்னொரு அவதாரம் தான் ஆண்டாள் நாச்சியார். அதே மாதிரி பார்வதி தேவியாருமே வந்து இதே ஆடிப்பூரத்தில் தான், ஆடி மாதம் வந்து அந்த ஆடி மாதத்தில் மக்களை காப்பாற்றுறதுக்காக பார்வதி தேவி தன்னுடைய சக்தியெல்லாம் ஒன்றா திரட்டி அவதாரம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஆடி மாதத்தில் வர பூர நட்சத்திரத்தன்னைக்கு தான். ஆடி மாதத்தில் எல்லா கிழமையுமே நமக்கு விசேஷமான நாள்கள் தான். செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு எல்லா நாளுமே நம்ம விசேஷமாக கொண்டாடுவோம். ஆடி ஒன்றாம் தேதியிலிருந்து ஆடி முப்பதாம் தேதி வரைக்குமே விசேஷமாக கொண்டாடக்கூடிய நாள். ஆடி பூரம் வந்து இவ்வளோ சிறப்பாக இருக்குதுன்னா அதுக்கு வந்து ஆண்டாள் நாச்சியாரும் உமாதேவி அம்மா, அதாவது பார்வதி தேவியார் அவதாரம் பண்ணதுனால இதுக்கு ஆடிப்பூரத்துக்கு அவ்வளோ ஒரு சிறப்பு. அதில் வந்து சிறப்பு என்ன எதனால் அவ்வளோ சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டாள் நாச்சி அம்மா வந்து பிறந்த இடம் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர். அங்கே ஸ்ரீவில்லிபுத்தூரில் இந்த மாதத்தில் ஆடி மாதத்தில் வந்து பத்து நாள் வந்து ரொம்ப திருவிழா கொண்டாடுவாங்களாம் அந்த கோயிலில். ஆண்டாள் நாச்சியார் ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயில் இருக்கு இல்லையா, அங்கே பத்து நாள் திருவிழா கொண்டாடுவாங்களாமா. பத்தாவது நாள் வந்து திருக்கல்யாணம் பண்ணுவாங்க. யாரை? ஸ்ரீ ரங்கநாதர் திருக்கல்யாணம் பண்ணுவாங்க. அந்த திருக்கல்யாணத்தில் கலந்துக்கிட்டாலே வந்து திருமணம் ஆகாதவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் ஆகும் அப்படிங்கிறது வந்து ஐதீகம், நம்பிக்கை அப்படி நடந்துக்கிட்டுமே இருக்குது, சரிங்களா? அப்புறமா இன்னொன்று பார்த்தீங்கன்னா, ஆண்டாள் நாச்சியார் அம்மா வந்து அவர் அந்த அம்மா விரும்பினவங்களையவே திருமணம் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி பெண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, ஆண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, அந்த அன்னைக்கு அந்த திருக்கல்யாணத்தில் போய் கலந்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கணவனும் பிடிச்ச மாதிரி மனைவியும் அமைவாங்க அப்படிங்கிறது நம்பிக்கை, ஐதீகம். இது ஒரு சிறப்புங்க ஆடிப்பூரத்தன்னைக்கு அந்த விழா கொண்டாடுறதுல. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, பார்வதி அம்மா இருக்கிறாங்க இல்லையா, பார்வதி அம்மா எல்லா கோயில்லையுமே வந்து இந்த வளையல் வளைகாப்புலாம் நடத்துவாங்க. எல்லா கோயில்லையுமே அம்மன் இருக்கிற கோயிலாக இருந்தாலும் சரி, சிவன் பார்வதி அம்மா இருக்கிற கோயிலாக இருந்தாலும் சரி, விஷ்ணு மகாலட்சுமி அம்மா இருக்கிற கோயிலாக இருந்தாலும் சரி, ஆண்டாள் ஒரு சன்னதியில் இருக்கிற கோயிலாக இருந்தாலுமே அங்கே வந்து எல்லா அம்மன்களுக்கும் வந்து இந்த மாதத்தில் ஆடிப்பூரத்தன்னைக்கு வந்து ஆடி மாதத்தில் வர ஆடிப்பூரத்தன்னைக்கு வளைகாப்பு நடத்துவாங்க. அது என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு ஒரு சின்ன கதை இருக்குதுங்க. அது என்னன்னு இப்போ பார்த்துடலாம். ஒரு முன்னொரு காலத்தில் முன்னால் ரொம்ப வருஷத்துக்கு முன்னால் அப்போ வந்து சிவனுக்கும் பார்வதிக்கும் ஒரு திருக்கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க. திருக்கல்யாணம் பண்ணி ஒரு திருவிழா நடத்தியிருக்கிறாங்க. அப்போ அதுக்கு இப்போ திருக்கல்யாணம் கோயில் நடக்குதுன்னா நம்ம எல்லாருமே போய் சந்தோஷமா பார்ப்போம்ல, அது பார்க்கறக்கே ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் இல்லையா? அப்படி எல்லாரும் போ வந்துட்டு அந்த திருக்கல்யாணத்துக்கு வந்துட்டு போயிட்டாங்க, எல்லாருமே போயிட்டாங்க. அப்போ வந்து அதில் ஒரு கர்ப்பிணி பெண் வந்து வந்ததுல கொஞ்சம் அப்படியும் சரி கொஞ்சம் இளைப்பாறிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி இருந்திருக்கிறாங்க. அப்படி அந்த அம்மா இளைப்பாறும் போது அந்த அம்மாவுக்கு வந்து திடீர்னுட்டு இடுப்பு வலி வந்துருச்சாமா. இடுப்பு வலி வந்த உடனே என்ன பண்ணுறது அப்படி அந்த அம்மா வந்து ஒருத்தருமே பக்கத்தில் இல்லை, அந்த கர்ப்பவதி பக்கத்தில் ஒருத்தருமே இல்லை. அப்போ அந்த அம்மா வந்து பார்வதி தேவியை தான் நினச்சி வழிபாடு பண்ணியிருக்கிறாங்க. அம்மா தாயே, பக்கத்தில் ஒருத்தருமே இல்லைம்மா, நீ வந்து கண்டிப்பாக என்னை காப்பாற்றுவ அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குதுமா அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமே அந்த வேதனையில் கும்பிட தோணும் இல்லையா, அப்படி அவங்க கும்பிட்டுருக்குறாங்க. அப்போ வந்து அந்த பார்வதி தாயே வந்து மருத்துவச்சியாக வந்திருக்கிறாங்க. மருத்துவச்சியாக வந்து அந்த அம்மாவுக்கு மருத்துவம் பார்த்து தாயும் சேயும் நல்லா பிறந்து நல்லா இருக்கிறாங்க. அப்போ இதை வந்து அந்த அந்த பொண்ணு வந்து அந்த கர்ப்பவதியாக இருந்து குழந்தை பிறந்தாங்க இல்லையா, அவங்க வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. சரி, நம்ம பார்வதி தேவி அம்மா தான் வந்து நமக்கு வந்து மருத்துவம் பார்த்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சி சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அம்மா நீங்கள் எனக்காக வந்து எனக்காக வந்து நீங்கள் எனக்கு டெய்லி இது பார்த்துருக்குறீங்க, மருத்துவம் பார்த்துருக்குறீங்க, நீங்கள் வந்து இன்றைக்கி எனக்கு மருத்துவம் பார்த்துருக்குறீங்க, எனக்காக வந்ததுனால உங்களுக்கு வந்து இந்த நாளில் ஒரு விழா எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்துருக்குறாங்க. அது என்ன மாதிரி விழா அப்படின்னு கேட்டால் அந்த அம்மா சொல்லியிருக்கிறாங்க, அந்த குழந்தை பிறந்த அம்மா ஒரு வளைகாப்பு பண்ணுனா எப்படி பண்ணுவாங்க அந்த மாதிரி ஒரு விழா எடுக்கணும் அப்படின்னு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கும் பார்வதி அம்மா சரின்னு சொல்லிட்டாங்க, வாக்கும் கொடுத்துட்டாங்க சரின்னு சொல்லிட்டு. அதனால தான் வந்து நமக்கு எல்லா கோயில்லையுமே அம்மன் சம்ம அன் அம்மன் சன்னதிகளில் இந்த ஆடிப்பூரத்தன்னைக்கு வளைகாப்பு விழா நடத்துகிறாங்க. அப்புறம் அந்த அம்மா அந்த டே அந்த குழந்தை பிறந்த அம்மா சொல்லியிருக்கிறாங்க, இந்த மாதிரி உங்களுக்கு வந்து வளைகாப்பு நடத்தி ஒரு திருவிழாவாக கொண்டாடுறவங்களுக்கு நீங்கள் வந்து குழந்தை வரத்தை கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி கேட்குற வரத்தையும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதனால தான் எல்லா கோயில்லையுமே வந்து ஆடிப்பூரத்தன்னைக்கு வளையல் போட்டு வளையல் கொண்டு போய் வாங்கி கொண்டு போய் கொடுத்து வளையல் வாங்கி கொண்டு போய் கொடுத்து எல்லாரும் வழிபாடு பண்ணிட்டு வளையல் பிரசாதமாக கிடைச்சாலும் அதை வாங்கிட்டு வர்றாங்க. இல்லைன்னா கோயிலில் வாங்கி கொடுத்துட்டும் வர்றாங்க. அம்மனுக்கு சா வச்சு கொடுத்துட்டு நமக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ, திருமணம் ஆகணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு வர்றவங்களும் இருக்காங்க. குழந்தை பாக்கியம் வேணும்னு சொல்லி அப்படி வேண்டிட்டு வர்றவங்களுமே இருக்கிறாங்க. சரிங்களா? இதுதான் வந்து ஆடி பூரத்தன்னைக்கு செய்ய வேண்டிய வழிபாடுகள். இப்போ வீட்டில் பாருங்க, வீட்டில் பண்ணுறவங்க இப்போ நான் வச்சுருக்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி நான் வந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி தான் வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி வழிபாடு பண்ணணும் பாருங்கள். வளைகாப்புக்கு மஞ்சள், குங்குமம், அச்சதை எனக்கு தெரிஞ்ச மாதிரி வளையல் வந்து நான் கட்டி சாமிக்கு வச்சுருக்கிறேன் பாருங்கள். கன்னத்தில் வந்து பொட்டு வச்சுருக்கேன். நலுங்கு வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி அந்த நலுங்கு வச்சுருக்கிறேன். அப்புறம் கையில பொட்டு வச்சுருக்கிறேன், காலில் பொட்டு வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி பொட்டு வச்சுட்டு நம்ம வழிபாடு பண்ணால் நமக்கு தெரிஞ்ச மாதிரி அச்சதை இதெல்லாமே வச்சு வழிபாடு பண்ணி வழிபாடு பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அந்த பாருங்க, நான் நெய்வேத்தியம் வந்து சும்மா உங்களுக்கு வீடியோக்காக வந்து நான் கல்கண்டு தான் வச்சுருக்கிறேன். நீங்கள் வந்து அன்னைக்கு சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், இல்லை பால், பாலில் வந்து நாட்டு சக்கரை அந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி அன்னைக்கு வழிபாடு பண்ணணும். வழிபாடு பண்ணி உங்களுடைய வேண்டுதல் என்னமோ அதை நீங்கள் வந்து தாயார்கிட்ட வச்சு வழிபாடு பண்ணிக்கிடலாம். என்னைக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆடிப்பூரம் என்னைக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஆறாம் தேதி வந்து ஆறு நாற்பத்தொன்று மணிக்கு மேலே ஆறு நாற்பத்தி ரெண்டுக்கு பூர நட்சத்திரம் ஆரம்பிக்குது. ஆறாம் தேதி ஆறு நாற்பத்தி ரெண்டுக்கு பூர நட்சத்திரம் ஆரம்பிக்குது. ஏழாம் தேதி வந்து முழுவதுமே இருக்குதுங்க. ஏழாம் தேதி ஒம்பது மணி மூணு நிமிஷம் வரைக்கும், இரவு ஒம்பது மணி மூணு நிமிஷம் வரைக்குமே இருக்குதுங்க.
அப்போ நம்ம வழிபாடு பண்ண வேண்டிய நாள் வந்து ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமைங்க. அன்னைக்கு தான் முழுவதுமாக ஆடிப்பூரம் இருக்குது. அன்னைக்கு வந்து நீங்கள் உங்கள் கேலண்டரில் நல்ல நேரம் பார்த்துக்கோங்க. நல்ல நேரம் பார்த்துட்டு வீட்டில் வழிபாடு பண்ணுற மாதிரி இருந்தால் நல்ல நேரத்தில் வழிபாடு பண்ணுங்கள். இந்த மாதிரி உங்கள்கிட்ட வளையல், நான் வீட்டில் இருக்கிறனால எல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். நான் உங்கள்கிட்ட வளையல் ஒரு டஜன் வாங்கி இந்த மாதிரி சாமிக்கு சாமிக்கு உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி கட்டுக்கோங்க. கட்டி இந்த மாதிரி நூலில் கோர்த்து இந்த மாதிரி கோர்த்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் வீட்டில் வழிபாடு பண்ணுங்கள். இந்த மாதிரி வழிபாடு பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு கோயிலுக்குமே போயிட்டு வாங்கங்க. சரிங்களா? இந்த மாதிரி வழிபாடு பண்ணி தாயாருடைய அருளை பெறணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேங்க. உங்களுக்காக நானுமே பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி இந்த தகவல் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். ஏதாவது கே சொல்லணும், நான் ஏதாவது தவறுதலாவோ ஏதாவது சொல்லியிருந்தேன்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நல்லா இருந்ததுன்னா நல்லா இருக்குதுன்னு சொல்லுங்கள். நான் கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்குவேன். இந்த மாதிரி தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா என்னுடைய Gowri's Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம். நான் வந்து உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேங்க.